ஆந்திர அரசியலை மையப்படுத்தி புதுசாக ஒரு வெப்சீரிஸ் வந்திருக்கு. மாயசபா அப்படிங்கிற வெப்சீரிஸ் சோனி லிவ் அப்படிங்கிற ஓடிடி பிளாட்ஃபார்மில் வெளியாகி இருக்கிறது. 1970களில் இளைஞர் காங்கிரஸில் இணையக்கூடிய இரண்டு இளைஞர்கள், அவர்கள் பின்னால் ஆந்திர அரசியலில் என்னவா ஆனார்கள் அப்படிங்கிறத மையப்படுத்திய ஒரு தொடர் இது. அந்த காலகட்டத்து ஆந்திர அரசியல்னாலும் அந்த காலகட்டத்தில் ஆந்திர அரசியலும் தமிழ்நாடு அரசியலையும் ஒப்பிட்டு நாம சில பாடங்களை உணர முடிகிறது. ஆந்திர அரசியல் எவ்வாறாக இருந்தது, எந்த மாதிரியாக பரிணமித்திருக்கிறது, தமிழ்நாட்டுடைய அரசியல் எவ்வாறாக இருந்தது, எவ்வாறாக பரிணமித்திருக்கிறது, அந்த காலகட்டத்தில் ஆந்திரத்தில் இருந்த தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்கள், இவர்களையெல்லாம் ஒப்பிட்டு அவர்களுடைய சிறப்புகளை குறைகளை எல்லாம் நம்மால் உணர முடிகிறது. அந்த காலகட்டத்தில் 1970களுடைய இறுதியில் இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த என்.டி. ராமாராவ் அங்கே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அதற்கு சில ஆண்டுகள் முன்பாக தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக இருந்த mgr ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இந்த இரு கட்சிகளுக்கான வேறுபாடு, இந்த இரு கட்சி தலைவர்களுக்கான கொள்கை, இதையெல்லாம் நம்மால் ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் அந்த வெப்சீரிஸான மாய சபாவுடைய விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to news roast. Mayasabha என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த web series Chandrababu Naidu, YS Rajasekhara Reddy அப்படின்னு ஆந்திராவின் இருபெரும் தலைவர்களுடைய இளமை காலம் அவர்கள் அரசியலுக்குள்ள நுழைந்து படிப்படியாக வளர்ந்தது இந்த காலகட்டத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுல அவர்களால் தவிர்க்க முடியாத ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்.டி. ராமாராவ். அவர் சந்திரபாபு நாயுடுடைய மாமனார் மட்டும் கிடையாது, தெலுங்கு தேசம் கட்சியுடைய நிறுவனர். முதன் முதலாக ஆந்திராவில் ஒரு மாநில கட்சியாக அரியணை ஏறிய கட்சி. அதற்கு முன்பாக சுதந்திரம் பெற்றதிலிருந்தே ஆந்திராவில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எப்படி காங்கிரஸ் 1947 தொடங்கி 1967 வரை 20 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற பிறகு முதல் தேர்தலிருந்து தொடர்ச்சியாக காங்கிரஸே இருந்ததோ, அதுபோல ஆந்திராவில் 1982 வரைக்கும் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்திருக்கிறது. புதியதாக உருவான மாநில கட்சியான தெலுங்கு தேசம் காங்கிரஸை ஆட்சியிலிருந்து வீழ்த்தி அரியணைக்கு வந்தது. அதற்கு பிறகும் கூட பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம் காங்கிரஸ் அப்படின்னு மாறி மாறி ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு நிலைதான் அங்கு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1967 அரியணையை இழந்த காங்கிரஸ் இன்று வரை ஆட்சிக்கு வர முடியவில்லை. காங்கிரஸ்ன்னு கிடையாது, எந்த ஒரு தேசிய கட்சியுமே தமிழ்நாட்டில் அப்படி ஒரு எண்ணத்தை கூட அவர்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே திராவிட கட்சிகள் வலுவாக காலூன்றி இருக்கின்றன. சந்திரபாபு நாயுடு ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர். எளிய குடும்பத்தில் பிறந்து அவர் அரசியலுக்கு வர ஆசைப்படுகிறார். ஆரம்பத்தில் மாணவர் சங்க தேர்தலில் அவர் போட்டியிட முயற்சிக்கிறார். அங்கு ஒரு அரசியல் இருக்கிறது. அதாவது அதிகாரம் என்பது ரெட்டிகளுக்கு நாயுடுகள் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்வதாக அவர்களுடைய சமூக பின்னணியை வந்து அவர்கள் வந்து விளக்க முற்படுகிறார்கள். உண்மையில அவர்கள் நேரடியாக சொல்லாத விஷயம் இருக்கிறது. ஆந்திராவில் இரு பெரும் இனக்குழுக்கள் இருக்கிறது. கம்மா, காபு அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மா என்பது வந்து பெரும்பாலும் நில உடைமையாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு இனக்குழு. காபு என்பது மற்ற தொழில்களை செய்யக்கூடிய இவர்கள் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இனக்குழு. கம்மா தான் அரசியல் அதிகாரத்தில் எப்போதுமே கோலோச்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். காபுக்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லை. ஆனால் காபுக்கள் ஆந்திராவையே மயக்கக்கூடிய வேறொரு தொழிலை முன்னணியில் இருந்தார்கள். அது என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா. அதனுடைய சூப்பர் ஸ்டாராக என் டி ராமாராவ் அங்கே ஒரு உச்ச நட்சத்திரமாக பிரகாசித்து கொண்டிருந்தார். சந்திரபாபு நாயுடுவும் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டியும் மாணவ பருவத்திலிருந்து இளைஞர் காங்கிரஸில் இருக்காங்க. ஒருத்தர் வந்து பழைய காங்கிரஸ், சிண்டிகேட் காங்கிரஸ் என்று சொல்லப்படக்கூடிய காமராஜர் தலைமையிலான காங்கிரஸில் ஒய்எஸ் ராஜசேகர ரெட்டி இருக்கிறார். சந்திரபாபு நாயுடு இந்திரா காங்கிரஸ் என்று சொல்லப்படக்கூடிய சஞ்சய் காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு காங்கிரஸில் இருக்கிறார். ரெண்டு பேருமே எப்படி நண்பர்களானாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே தீவிரமான என் டி ராமாராவ் ரசிகர்கள். அதனுடைய அடிப்படையில் அவர்கள் அந்த ஒத்த கருத்துடைய ஆட்களாக மாறினாங்க. இதில் அரசியலுக்குள்ள நாம் நுழைஞ்சி நிறைய மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்களாக இருந்தார்கள். கம்மா இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட ஒய்எஸ்ஆருக்கு சில பிரச்சனைகள் உண்டு. ஏன்னா அவங்களுடைய குடும்பம் வந்து கிறிஸ்துவத்துக்கு மாறிவிட்டது. கிறிஸ்துவத்துக்கு மாறிவிட்டதுனால அங்கிருந்த ரெட்டிகள் வந்து இவங்க குடும்பத்தை வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒய்எஸ்ஆர் ஃபேமிலியை கொஞ்சம் ஒரு மாதிரியான கிரே பேக்ரவுண்ட் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அவங்க அப்பா வந்து ஒரு பிரபலமான ரவுடியாக அந்த ஏரியாவில் வந்து இருந்திருக்கிறார். அவர் கூட பின்னால் வந்து குண்டு வீசப்பட்டு தான் கொல்லப்பட்டார். ஒய்எஸ்ஆர் குடும்பத்தில் வந்து நிறைய துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஒய்எஸ்ஆரே கூட ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தார். ஒய்எஸ்ஆருடைய சகோதரர் ஒருத்தர் வந்து கோடாரியால் வெட்டி வீசப்பட்டு கொல்லப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர் ஒய்எஸ்ஆர். சந்திரபாபு நாயுடு குடும்பம் அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஏழ்மையான ஒரு விவசாய குடும்பம். அவர்கள் வந்து சித்தூர் மாவட்டத்தில், நம்ம திருப்பதிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய அந்த சித்தூர் மாவட்டத்தில் தான் அவங்க குடும்பம் வந்தது. அந்த விவசாய குடும்பத்தில் இருந்து ஒருத்தர் வந்து பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, PhD அப்படின்னு பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த காலத்தில் வந்து 70களில் வந்து உயர்ந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். படிப்படியாக உயர்ந்து அவர் மாணவர் சங்க அரசியலில் ஈடுபட்டு அதற்கு பிறகு இளைஞர் காங்கிரஸுக்கு வந்து எமர்ஜென்சி பீரியடில் சஞ்சய் காந்தியுடைய உத்தரவுகளை வந்து மாநிலம் முழுக்க போயிட்டு நடைமுறைப்படுத்தி அவர் அப்படியே படிப்படியாக உள்ளே வந்து ஒரு காலகட்டத்தில் அமைச்சராகிறார். மிக இளம் அமைச்சராகிறார். Chandrababu Naidu first time MLA ஆகும்போது அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா 28, 29 அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த வயசுலேயே அவர் முதல் தடவையாக எம்எல்ஏ ஆனதுமே வந்து அமைச்சராக பதவியேற்கிறார். அவர் எந்த துறைக்கு அமைச்சராக பதவியேற்றிருக்கிறார் பார்த்தீங்கன்னா கலாச்சாரத்துறைக்கு. அந்த இருக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்துறைக்கும் அந்த சினிமா ஃபீல்டுக்கும் ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு. அந்த வகையில் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரு துறையுடைய அமைச்சரையே தனக்கு மருமகனாக என் டி ராமாராவ் வந்து ஆக்கி கொண்டார். இது போன்ற பின்னணிகள் எல்லாமே அதில் வந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1970களுடைய மத்தியில் தான், 1975 தான் இந்திரா காந்தியால் எமர்ஜென்சி கொண்டு வரப்படுகிறது. இந்திரா காந்தி அப்போது நாடு முழுக்க சர்வாதிகாரியாக பார்க்கப்பட்டார். அவர் மாநிலங்களுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து ஒன்றியத்தில் குவித்து தானே வந்து ஒரு சர்வாதிகாரி போல செயல்படணும்னு விரும்பினார். அவருக்கு எதிராக ஒரு தேர்தல் முறைகேடு வழக்கு வருகிறது. அதில் அவருக்கு எம்பி பதவி பறிபோகக்கூடிய ஒரு சூழல் வரும்போதும் அவர் வந்து விடாப்பிடியாக எமர்ஜென்சியை கொண்டு வருகிறார். அந்த கட்சியில், காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்களே கூட எதிர்ப்பு தெரிவித்தும் கூட அந்த எதிர்ப்புகளை எல்லாம் புறந்தள்ளி அவர் எமர்ஜென்சியை கொண்டு வருகிறார். அந்த எமர்ஜென்சியோட கொடூரம் வெளியில் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு எமர்ஜென்சியில் பல்வேறு திட்டங்களை வந்து முறைப்படுத்துவதாக சொல்லி அவர் கருத்து சுதந்திரத்தை பறிக்கிறதுல தொடங்கி செய்து கொண்டிருந்த அக்கிரமங்கள், அநியாயங்கள் இதையெல்லாம் மறைப்பதற்கு குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து அவர் கொண்டு வந்தார். அதை பற்றியெல்லாம் வந்து இந்த வெப்சீரிஸில் வந்து மிக விரிவாகவே அலசப்பட்டிருக்கிறது. சும்மா ரோட்டில் போகிறவன் வரவனெல்லாம் இழுத்துட்டு வந்து இளைஞர் காங்கிரஸார், அதிகாரிகள் கூட கிடையாது, இளைஞர் காங்கிரஸார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர்களுக்கெல்லாம் கட்டாய குடும்ப கட்டுப்பாடு செய்வது அப்படிங்கிற மாதிரியான காட்சிகள் எல்லாம் அதில் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
పేషెంట్ కోసం పనిచేసేవాడిని డాక్టర్ అంటారు, ప్రభుత్వం చెప్పినట్టు పనిచేసేవాడిని కాదు.
ஆப்வியஸ்லி அந்த வெப்சீரிஸில் வந்து யாருக்குமே ஒரிஜினல் பேர் கிடையாது. இந்திரா காந்திக்கு இந்திரா காந்தின்னு பேர் கிடையாது, சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடுன்னு பேர் கிடையாது, ஒய்எஸ்ஆருக்கு ஒய்எஸ்ஆர்னு பேர் கிடையாது. அவங்கெல்லாம் வேறு வேறு பேர்களை, ஈவன் என்டி ராமாராவே கூட ஆர்சிஆர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இதில் வந்து சட்ட சிக்கல் இருக்கும், சம்மந்தப்பட்டவர்களிடம் அனுமதி வாங்கி தான் வெப்சீரிஸ் எடுக்கணும் அப்படிங்கிறனால சட்ட சிக்கல் இருக்கும் என்பதனால இது போல ஒரிஜினல் சம்பவங்களை, வரலாற்று சம்பவங்களை, கற்பனை கதாபாத்திரங்களை வைத்து அவர்கள் வந்து சித்தரித்திருக்கிறார்கள். அதில் அந்த எமர்ஜென்சி குறித்த சித்தரிப்பு ரொம்ப முக்கியமானது. எமர்ஜென்சி பற்றி தமிழ்நாட்டில் நாம் அறிந்திருக்கக்கூடிய விஷயங்கள் வேற. ஆந்திரா எமர்ஜென்சியின் ஆபத்தாக பார்த்தது அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்தை தான். எங்கள் இஷ்டத்துக்கு குழந்தை பெற்றுக்க விட மாட்டேன்றாங்க அப்படிங்கிறத ஆந்திரா ரொம்ப சீரியஸாக பார்த்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அது மாநில சுயாட்சிக்கு எதிரான ஒரு விஷயம், மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய செயல், கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயம். இந்த அடிப்படையில் தான் நாம் அதை பார்த்தோம். அதை ஒரு அடக்குமுறையாகத்தான் நாம் வந்து பார்த்தோம். ஆனால் ஆந்திராலேயோ அது வெறும் குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனையாக மாறி போய்விட்டது. இப்படியாக இந்த ரெண்டு மாநிலத்துக்கும் வந்து எமர்ஜென்சியை எதிர்கொள்வதிலேயே இந்த அணுகுமுறையிலே ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கிறது. ஆனால் நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா விசிட்டர் ஆனந்த் என்பவர் துக்ளக்கில் பணியாற்றியவர், துக்ளக்கில் விசிட்டர் என்ற பெயரில் புனை பெயரில் எழுதி கொண்டிருந்தவர். அவர் எமர்ஜென்சியை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறார். ரெண்டு நூல்கள் எழுதியிருக்கிறார். அவற்றை தொகுத்து ஒரே நூலாக நக்கீரன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த நூலை படித்தோம்னா அந்த நூலிலும் பிரதான பிரச்சனையாக இந்த குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனை தான் எதிரொலிக்கிறது. கல்யாணமே ஆகாதவங்களாம் கூட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. இனிமேல் குழந்தை பெற்றுக்க வாய்ப்பே இல்லாத கிழவர்களை எல்லாம் கூட்டு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. இது போன்ற அநியாயங்களை எல்லாம் இந்திரா காந்தி செய்தார் என்பது போல தான் அந்த விசிட்டர் ஆனந்த் எழுதிய நூலிலும் இருக்கிறது. ஸோ இந்தியா முழுக்கவே எமர்ஜென்சி என்பதை குடும்ப கட்டுப்பாட்டுக்கான ஒரு ஒடுக்குமுறை கருவியாக தான் பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அதோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து வேறு விதமாக இருந்திருக்கிறது.
மற்ற மாநிலங்களில் இதை உணர்ந்தவர்கள் எல்லாம் அங்கிருந்து கைதுக்கு பயந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள். தமிழ்நாடு எமர்ஜென்சி காலத்தில் இவர்களுக்கெல்லாம் இந்த எமர்ஜென்சி எதிர்த்து போராடிய போராளிகளுக்கு எல்லாம் ஒரு வேடந்தாங்கலாக இருந்திருக்கிறது. அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருந்த திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் இந்த எமர்ஜென்சி காலத்து இந்திரா காந்தியுடைய அடக்குமுறைகளை எல்லாம் பார்த்துவிட்டு தான் உண்டு தன் சினிமா தொழில் உண்டு என்று இருந்த என் டி ராமாராவ் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். எமர்ஜென்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க காங்கிரஸ் தோற்றிருந்தாலும் கூட ஆந்திராவில் மட்டும் 100% ஒரு வெற்றியை வந்து பெறுகிறது. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலிலும் காங்கிரஸே வந்து அங்கு அமோக வெற்றியை பெறுகிறது. காங்கிரஸ் அங்கு அமோக வெற்றியை பெற்றிருந்தாலும் கூட ஆண்டுக்கு ஒரு முறை முதல்வரை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே முதல்வராக வருபவர்கள் எல்லாமே நம்மூர் OPS Edappadi மாதிரி பொம்மைகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். 4 வருஷத்துல 4 முதல்வர்களை இஷ்டத்துக்கும் இந்திரா காந்தி மாத்தினதை பார்த்து கடுப்பாய் போயிட்டு ஆந்திரானா அவங்களுக்கு விளையாட்டு களமா, ஆந்திராவுடைய முதல்வர் என்ன அவங்களுக்கு வந்து தலையாட்டி பொம்மைகளா அப்படின்னு கடுப்பாகி போய் தான் என் டி ராமாராவ் கட்சி ஆரம்பித்தார். அந்த வகையில் பார்க்க போனால் எமர்ஜென்சி தான் என் டி ராமாராவ் கட்சியை ஆரம்பிக்கிறதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் எல்லா துறைகளுக்குமே கட்டுப்பாடு இருந்தது. குறிப்பாக ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு இருந்தது. எல்லாருமே அவங்களுடைய எடிட்டோரியலை எழுதிட்டு எடுத்துகிட்டு போய் ஒன்றிய அரசு அதிகாரிகளிடம் அனுமதி வாங்கிட்டு தான் பிரசுரிக்க முடிந்தது. அந்த கட்டுப்பாடு சினிமாவுக்கும் இருந்திருக்கிறது. சினிமா தயாரிப்பதற்கு எவ்வளவு ஃபிலிம் ரோல் வாங்கணும், அது மாதிரியான கட்டுப்பாடுகளை எல்லாம் எமர்ஜென்சி பீரியடில் விதிச்சிருந்தாங்க. இதையெல்லாம் நேரடியாக பார்த்து எமர்ஜென்சியை பார்த்து மனசு வெறுத்து போயிட்டு அடக்குமுறைகளுக்கு நம்ம அஞ்சக்கூடாது, மாநில சுயாட்சிக்கு பங்கம் வைக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் அனுமதிக்க முடியாது என்கிற ஒரு உறுதிப்பாட்டோடு தான் என் டி ராமாராவ் அங்கு வந்து கட்சியை ஆரம்பித்தார். கட்சியை ஆரம்பித்து 6 மாதத்தில் தேர்தலை சந்தித்து முதல்வராகி அது நாள் வரைக்கும் ஆந்திராவில் காங்கிரஸை தவிர்த்து வேறு கட்சிகளே இல்லை என்கிற நிலையை போக்கி ஒரு மாநில கட்சியை அரியணையில் ஏற்றிய ஒரு சாதனையை படைத்தார். அதே தமிழ்நாட்டில் எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் 1972 admk என்கிற ஒரு கட்சியை எம்ஜிஆர் ஆரம்பித்தார். எதுக்காக ஆரம்பித்தார்னா, உலகத்திலேயே வருமான வரித்துறை ஆரம்பித்த ஒரு கட்சி அப்படிங்கிற பெருமை வந்து அதிமுகவுக்கு உண்டு. எம்ஜிஆர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு படம் எடுக்கிறாரு, எம்ஜிஆர் இங்கே நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதுக்கெல்லாம் என்ன வருமான வரி அப்படின்னு சொல்லிட்டு வருமான வரித்துறையினர் திரும்ப திரும்ப எம்ஜிஆரை நோண்டி கொண்டிருந்த போது வேறு வழி இல்லாமல் எம்ஜிஆர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தார். தனி கட்சி ஆரம்பித்து இந்திரா காந்தி பஜனை பாடினார். தமிழ்நாட்டில் எமர்ஜென்சியின் போது இந்திரா காந்தியை, இந்திரா காங்கிரஸை ஆதரித்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் முன்னணியில் இருக்கிறது எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் போயிட்டு இந்திராவே இந்தியா, இந்தியாவே இந்திரான்னு சொல்லிட்டு ஊர் ஊராக போயிட்டு எமர்ஜென்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர். ஆனால் அந்த அடக்குமுறைகளை எதிர்த்த திமுக இங்கு ஆட்சியை இழந்தது, கட்சியை இழந்தது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் எல்லாருமே வந்து சிறைக்கு போனார்கள். கட்சியில் இருப்பவர்கள் மிரட்டி மிரட்டி அதிமுகவிலும் காங்கிரஸிலும் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். தன்னந்தனியாக கலைஞர் மவுண்ட் ரோட்ல அண்ணா சாலையில் மேம்பாலத்தில் நின்று முரசொலியை விநியோகித்தார் என்பதெல்லாம் வந்து வரலாறு. எமர்ஜென்சியை ஆதரிக்கவே ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்தியவர் எம்ஜிஆர். ஆனால் எமர்ஜென்சியின் பின்விளைவுகளை பார்த்துட்டு மனசு வெதும்பி போயிட்டு அந்த அடக்குமுறைகளுக்கு தெலுங்கர்கள் அடிபணியக்கூடாதுன்னு ஒரு சுயமரியாதை உணர்வுடன், ஒரு இனமான உணர்வுடன் கட்சி ஆரம்பித்தவர் என்டிஆர். எம்ஜிஆரையும் என்டிஆரையும் அடிக்கடி எல்லாரும் வந்து கம்பேர் பண்ணி பேசுவது உண்டு. எம்ஜிஆர் கட்சியை ஆரம்பித்து முதல் தேர்தலிலேயே வென்றாரு, 10 வருஷம் வந்து ஆட்சியில் இருந்தார் என்பதை பெருமையாக சொல்கிறார்கள். எம்ஜிஆர் எப்படி இருந்தார்னா, edapadi 4.5 வருஷம் எப்படி சசிகலா காலில் விழுந்து பதவியை பெற்று ஒன்றிய அரசுக்கு ஜால்ரா அடித்து நீட்டு வர வச்சு உதயமின் திட்டத்துக்கு கையெழுத்தை போட்டு மாநில உரிமைகளை எல்லாம் டெல்லியில் அடகு வச்சுட்டு 4.5 ஆண்டு காலம் ஆட்சியை செய்தாரோ, அது போலதான் எம்ஜிஆருடைய 10 ஆண்டு கால ஆட்சி என்பது நம்முடைய உரிமைகளை எல்லாம் டெல்லியில் அடகு வச்சுட்டு அவர்களுக்கு சலாம் போட்டு அவர்களுக்கு குனிஞ்சி நடத்தப்பட்ட ஒரு ஆட்சி. ஆனால் என்டிஆருடைய ஆட்சி என்பது அது போன்ற ஒரு ஆட்சி கிடையாது. அதனால தான் அவர் கட்சியில் இருந்த பாஸ்கர ராவ் என்பவரை வைத்து அவருடைய ஆட்சியை வந்து முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு கலகம் பண்ணாங்க, ஒரு புரட்சி பண்ணாங்க. அதையெல்லாம் வந்து என்டிஆர் வந்து முறியடித்து இன்றைய வரைக்கும் ஆந்திர அரசியலுடைய ஒரு நட்சத்திரமாக இன்னை வரைக்கும் வந்து என்டிஆர் பிரகாசித்து கொண்டிருக்கிறார். மாறாக இங்கே எம்ஜிஆர் என்பவர் யார் என்பதை நாம் பகுப்பாய்வு செய்து பார்த்தோமானால் அவர் ஒரு நல்ல நடிகர், புரட்சி நடிகர். அதை தாண்டி அவரை சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய ஆட்சியில் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கவில்லை. மாறாக அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் தன்னையும் தனது இயக்கத்தையும் தனது தொண்டர்களையும் அடகு வைத்தவர் என்கிற ஒரு பேருண்மையை தான் அவர் இறந்து போய் இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் பகுப்பாய்வு செய்து பார்த்தாலும் உணர முடிகிறது. admk என்கிற கட்சி ஒரு மாநில கட்சியாக உருவாகி இருந்தாலும் கூட மாநில கட்சிகளை எல்லாம் இந்திரா காந்தி தடை செய்திருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் உடனடியாக பேரை மாற்றி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேசிய கட்சியாக மாற்றியதில் தொடங்கி எம்ஜிஆர் செய்த கோமாளித்தனங்கள் ஏராளமாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் எமர்ஜென்சிக்கு பிறகு இந்தியா முழுக்கவே பல்வேறு மாநிலங்களில் மாநில உரிமை தொடர்பான சிந்தனைகள் நிறைய வலுப்பெற்றிருக்கிறது. அதற்கு ஒரு ஆதாரமாகத்தான் நமக்கு பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் என்டிஆருடைய எழுச்சியை நாம் பார்க்க முடிகிறது. பீகாரில் அது போன்ற ஒரு எழுச்சி ஏற்பட்டது. அங்கே ஜேபி மூவ்மெண்ட்டு, அதன் விளைவாக உருவாகக்கூடிய மாணவர்கள், அந்த மாணவர்களிலிருந்து உருவாகக்கூடிய தலைவர்கள், இது போன்ற விஷயங்களை நம்ம பீகாரில் பார்க்க முடியுது, மேற்கு இந்தியாவில் பார்க்க முடிகிறது, வடகிழக்கு இந்தியாவில் பார்க்க முடிகிறது, எல்லா ஊர்களையும் பார்க்க முடிகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எமர்ஜென்சியை ஆதரித்தவர்களே ஆட்சிக்கு வந்து 10 ஆண்டுக்கு கோமாளித்தனமான ஒரு ஆட்சியை நடத்தினார்கள் என்பதையெல்லாம் பார்க்க முடிகிறது. சரி, இதை விட்டுருவோம், மறுபடியும் அந்த வெப்சீரிஸ்க்கு வருவோம். மயசபா வெப்சீரிஸில் பார்த்தீங்கன்னா மேலும் இன்னொரு ஒரு அரசியல் பரிமாணம் காட்டப்படுகிறது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நக்சல்பாரிகளுடைய எழுச்சி. நக்சல்பாரிகள் அங்கே என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக அவர்கள் வந்து மக்கள் யுத்த குழு அப்படிங்கிற பேரில் வந்து அங்கே செயல்படுறாங்க. அவங்க நிலம் இருக்கக்கூடிய பண்ணையார்களுடைய நிலங்களை எல்லாம் அவர்கள் போயிட்டு சிவப்பு கொடியை நட்டுட்டு இனிமேல இந்த நிலம் வந்து விவசாயிகளுக்கு சொந்தமானது அப்படின்னு அவர்களே அறிவிக்கிறார்கள். அவங்கள கவர்மெண்ட் மிஷினரியை வச்சு அரசாங்கம் வந்து அவர்களை எல்லாம் அழிக்கிறது என்பது போன்ற ஒரு சித்தரிப்பை அங்கே வந்து காமிக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் ஏன் தமிழ்நாட்டில் அது போன்ற வேலைகள் நடக்கவில்லை? நக்சல்பாரிகள் போயிட்டு செங்கொடியை நட்டு நிலங்களை எங்களுடையது என்றெல்லாம் கேட்கவில்லை. தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் என்ன அவ்வளவு 1000 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறது, பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே இருக்க மாதிரியான ஒரு அரசியல் ட்ரெண்டு தான் இங்கேயும் இருந்திருக்கணும். அது ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த கலைஞர் நில சீர்திருத்தம் கொண்டு வந்தார். பண்ணையார்களுக்கு இவ்வளவு நிலம் தான் இருக்கணும் அப்படின்னு உச்சவரம்பை கொண்டு வந்தார். மீதி இருந்த நிலங்களை எல்லாம் விவசாயிகளுக்கு பகிர்ந்தளித்தார். இது ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கமே மேற்கு வங்காளத்தில் செய்ய முடியாத ஒரு சாதனையை அன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் கலைஞர் செய்து காட்டினார். அதனால தான் ஆந்திராவில் ஏற்பட்டிருந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நக்சல்பாரி எழுச்சி என்பது தமிழ்நாட்டில் தேவையில்லாமல் இருந்தது. அங்கெல்லாம் ஆயுதம் மூலமாக நியாயம் கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லாமல் அரசாங்கமே மக்களுடைய நியாயங்களை புரிந்து கொண்டு, உழைக்கும் வர்க்கத்துடைய நியாயத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்ப திட்டங்களையும் சட்டங்களையும் போட்டிருக்காங்க என்பதையெல்லாம் உணர முடிகிறது. இன்னைக்கு வந்து கலைஞரும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை. இருந்தாலும் கூட அவர்கள் காலகட்டத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஓர்மையுடன் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மளால் ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது கலைஞர் பாகுபலி மாதிரி ஒரு மிகப்பெரிய சிலையாக இருக்கிறார். எம்ஜிஆர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு பகுப்பாய்வு செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய வரும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.